வணக்கம். தமிழ் KSR இருந்து உங்கள் கந்தசுவாமி. நான் நம்ம நாட்டின் முதுகெலும்பாக இருப்பது விவசாயம். நம் நாட்டு மக்களுக்கு உணவளிப்பது விவசாயம். அந்த உணவை உழைக்கும் விவசாயியும் உழைக்கும் தொழிலாளியும் சேர்ந்து உற்பத்தி பண்ணி நமக்கு கொடுப்பது உணவுகள். அப்படிப்பட்ட விவசாயியை பற்றி நமது முன்னாள் முதல்வர் நமது எம்ஜிஆர் அவர்கள் ஒரு படத்தில் பாடலாக பாடியுள்ளார். அந்த பாடலை உங்கள் மத்தியில் நான் வைக்கின்றேன். விவசாயி விவசாயி கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி. விவசாயி கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி. முன்னேற்ற பாதையிலே, முன்னேற்ற பாதையிலே முழு மூச்சாய் அதற்காக தினமுழைத்து மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ, மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ வணங்கும் குணமுடையோர் விவசாயி. விவசாயி முன்னேற்ற பாதையிலே முழு மூச்சாய் அதற்காக தினமுழைக்கும் விவசாயி. கருப்பென்றும் சிவப்பென்றும் வேற்றுமையாய், கருப்பென்றும் சிவப்பென்றும் வேற்றுமையாய் கருதாமல் எல்லோரும் ஒற்றுமையாய். கருப்பென்றும் சிவப்பென்றும் வேற்றுமையாய் கருதாமல் எல்லோரும் ஒற்றுமையாய். என்ன வளம் இல்லை நம்ம திருநாட்டில், என்ன வளம் இல்லை நம் திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.